டைட்டில் வின்னர் யாரு அப்படிங்கிறது வந்து விஜய் டிவி இன்னைக்கு சூசகமா வெளியில வந்து மக்களுக்கு வந்து இவங்க தான் டைட்டில் வின்னர், இவங்க தான் ரன்னர், இவங்க தான் செகண்ட் ரன்னர் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஹிண்ட்டை கொடுத்துருக்காங்க. கவனிச்சிங்களா? இன்னைக்கு சண்டே எபிசோட்ல சரி, நேற்றுக்கு எபிசோட்லையும் சரி, கூர்ந்து கவனிக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு ரெண்டு பேருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஹைப்பை உருவாக்கி, ஸோ இவங்க வந்து ஒரு கேமர், இவர் வந்து ஒரு பூமர், இவர் வந்து ஹீரோ, இவர் வந்து ஒரு வில்லன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்றாங்க விஜய் டிவி. அது நல்லா டீப்பாக பார்க்குறவங்க வந்து நல்லா புரியும். அது இல்லாமல் உள்ளே போன ஒரு கண்டஸ்டண்ட்டு வெளியில ரிவ்யூவருங்கிற பேரில் சுற்றிட்டு ஒரு ஆளை வச்சு ட்விட்டரில் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட வச்சிருக்காங்க. அதாவது வந்து இவர் தான் டைட்டில் வின்னர் ஆவார் அப்படிங்கிற மாதிரி வந்து மக்கள் மனதை வந்து மூளைச்சலவை செய்யுங்கள், அதாவது வந்து ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுங்க, மக்களோட ஆதரவு மாறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி டைட்டில் வின்னர் இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணுறது வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறது வந்து நான் டீட்டெயிலாக பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இன்னைக்கு பிரஜினோட எவிக்ஷன் அப்படிங்கிறது வந்து ஃபேரா அன்ஃபேரா அப்படிங்கிறது வந்து பார்க்கணும் நண்பர்களே. என்னை கேட்டீங்க அப்படின்னா வச்சுக்கலாங்க, ரம்யா ஜோ ரம்யா ஜோ வச்சுக்கிட்டு பிரஜினை எவிக்ட் பண்ணுறதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க அன்ஃபேர். எஃப்ஜே எஃப்ஜேவுக்கு எவன் ஓட்டு போடுறான், எஃப்ஜேவை எதுக்கு உள்ளே வச்சிருக்கீங்க? அப்படி இருக்கும்போது எஃப்ஜே வச்சுட்டு பிரஜினை எவிக்ட் பண்ணுறதுலாம் full and full unfair. Subiksha, Kani, Sabari என்ன பண்ணாங்க இவங்களாம்? பெருசா இவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத விட அவங்க உள்ள இவங்களால என்ன கண்டென்ட் வந்து கிரியேட் ஆச்சு, இவங்களால வந்து என்ன ஷோ வந்து ரன் ஆகிட்டு இருக்கு, எதன் அடிப்படையில் இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு பிரஜினை நீங்க எவிக்ட் பண்ணீங்க? பிரஜினை அதிகமாக விமர்சிச்சு பேசுனா நான் தான். இன்னும் சொல்ல போனா பிரஜினை பத்தி பேசி அதை வந்து நிறைய மில்லியன்ஸ் வியூஸ்லாம் வந்து ஃபேஸ்புக்கில் போய் தலை வந்து வெளியில வந்து பார்த்துட்டு போட்டு நம்ம க பொழந்தாலும் பொழக்கிற அளவுக்கு வந்து நம்ம வந்து விமர்சித்தோம். ஆனால் இதே ஆள் நான் தான் திரும்ப சொல்றேன், prajin வந்து எவிக்டா ஒரு அளவுக்கு வந்து அவர் வந்து இங்க வந்து வீக்கஸ்ட் கண்டஸ்டன்ட் கிடையாது. ரெண்டாவது, கடந்த ரெண்டு வாரங்களா வந்து பிரஜின்ட்ட ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கு. கேமை சுவாரஸ்யமா கொண்டு போறது இல்லை. இங்க பிக்பாஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து கேமை சுவாரஸ்யமா கொண்டு போகணும், அதுதான் மெயின் டார்கெட்டே. பட் ஆனால் அங்க இருக்க பல மிச்சங்களை உள்ள வச்சுக்கிட்டு சம்பந்தமே இல்லாம இந்த ஆளை ஏன்டா வெளியேத்துறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆக்சுவலா அந்த பேப்பர் ரவுடித்தனம் பண்ணா பா பார்த்தீங்களா? ஸோ அந்த வாரம் வெளியேற்றிருந்தீங்கன்னா கூட நான் வந்து கண்டிப்பாக வந்து ஓகே டன் அக்செப்டட், இந்த மனுஷன் வந்து இங்கே இருக்கிறது டிசர்வ்டு இல்லை, பெருசாக ஒன்றும் கேம் ஆடலை, சண்டை மட்டுக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்காப்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிருப்பேன். பட் ஆனால் எதுக்குடா சம்மந்தமே இல்லாமல் இந்த ஆளை வெளியேற்றி அதுக்கு நடுவில் வந்து சாண்ட்ராக்கா ஒரு ட்ராமா ஒன்று, எப்போ அந்த ட்ராமாவை பார்க்க முடியல. prajin வெளியேறினது அன்ஃபேர் தான். அதுக்குன்னு போயிட்டு நீ வெளியில போயிட்டே நானும் வெளியில போறேன்னு சொல்லிட்டு கதவை திறந்துருக்கும் போது வெளியில ஓடுறதெல்லாம் சீரியஸாவே வந்து அதை பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு மாதிரி வந்து சோகமா இருந்தேன். என்னடா அது இவரை வெளியேற்றாங்களே, அழுகுறதெல்லாம் வந்து ஒரு மாதிரி உண்மையான அழுகை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது வெளியில ஓடிட்டு நம்ம பசங்களுக்காகவாச்சும் நம்ம குழந்தைங்களுக்காச்சும் உள்ளே இருக்கணும் நீ அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் உள்ளே வந்து எதுக்கு இந்த ட்ராமாலாம்? இந்த ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தார்ல, அந்த வடசென்னையோட கிரியேட்டிவிட்டி தான் இது, ச சந்திரா அப்படின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து ராஜன் வந்து போட்டு தள்ளுவாங்க, அதுக்கப்புறம் வந்து சந்திரா ரிவீட் எடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி வந்து சாண்ட்ரா உள்ளேருந்து பிரஜினால எவிக்டான எல்லாரையும் ரிவீட் எடுத்து அவங்க தான் வந்து டாப், அதாவது வந்து டைட்டில் வின்னர் ஆக போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரிடிக்ஷன் சொன்னாங்களே, அதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அந்த ட்ராமாலாம் தேவையில்லை. அப்படி இருந்தாலும் வந்து கடை வெளியில வந்து ரெண்டு பேரும் வந்து நல்லா ஃபன் பண்ணது, மச்சான் மாமான்னு பேசிக்கலாம், நல்லா சிறப்பாக இருந்துச்சு நண்பர்களே. What ever, உள்ள இருக்கும்போது அந்த ஆள் உண்மையான வெளியில இருக்கும்போது பேட்டி கொடுத்ததை பார்த்துருக்கேன். VijaySethupathi வாடா போடா மச்சான் மாமா வந்து தான் பேசியிருக்காப்ல. உள்ள இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்து சார் சார்னு சொல்லி பேசிட்டு கடைசியில் வந்து ஒரு ஃப்ரெண்டாக இருக்கும்போது நல்லா பேசிட்டு போனது வந்து நல்லா சிறப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்கள் அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசணும். ஒரு ரெண்டு மூணு ரோஸ்ட் நம்ம எதிர்பார்த்த ஒரு ரோஸ்ட் வரல, எதிர்பார்த்த ஒரு ரோஸ்ட் வந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து வினோத்துக்கு வினோத்துக்கு இந்த ரோஸ்ட் தேவையான்னு சொல்லி கேட்டீங்கன்னா நூறு சதவீதம் தேவை. ஏன்னா வினோத்து இங்க டைட்டில் வின்னர் ஆல்மோஸ்ட் அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. மக்களோட ஆதரவு அப்படிங்கிறது வந்து வினோத்துக்கு தான் இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது வினோத்தை வந்து போட்டு அடிச்சது, அவர்கிட்ட வந்து கேட்டது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நியாயமான விஷயம். ரெண்டாவது அது வந்து ஒரு அக்செப்டன்ஸ் இல்லை அப்படிங்கிறது வந்து நானே என் வீடியோவில் சொல்லியிருந்தேன். வினோத்துக்கிட்ட நீங்கள் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சீங்க அப்படின்னா வந்து அந்த விஷயத்தை அவரால் அக்செப்ட் பண்ண முடியல. ரெண்டாவது ஒருத்தவங்க பேசும்போது அந்த கான்வர்சேஷனை ஸ்டாப் பண்ணிட்டு இவர் போயிட்டு பேசுறதா இருக்கட்டும், அதுதான் விமர்சனங்களை தாங்கிக்கிறவன் தான் வந்து ஜெயிக்க முடியும். அந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் வினோத்துக்கிட்ட ஃபிளாதே தவிர மற்றபடி அந்த பிக்பாஸ் வீட்டில் வந்து எல்லா விதமான தகுதியும் இருக்கிற ஒரு கண்டஸ்டன்ட் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கானா வினோத் அவர்கள் தான். சரி, ஓகே டன். ஸோ அதுக்கப்புறமா வேற என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா நம்மளோட ரம்யா ஜோ இருக்காங்க பார்த்தீங்களா, கேப்டன் ரம்யா ஜோ இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்களோட ரோஸ்ட் அப்படிங்கிறது எனக்கு வந்து அந்த ரோஸ்ட்ல வந்து பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா எம்ஜே சொன்ன மேட்ரு. கேப்டனா போட்டது கூட பரவாயில்ல, ஆவுன்னா வந்து என்ன டார்கெட் பண்றீங்க, ஐயோ ஆளை விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பெட்டில் படுத்துட்டு அழுவதா இருக்கட்டும். எனக்கே உடம்பு சரியில்லை, என்ன ஏன்டா டார்ச்சர், உன்னை ஏன் எவன் வச்சிருக்கானே தெரியல உள்ள. சாரி அப்படி சொல்லுங்க, பிக்பாஸ் உள்ள எதுக்கு வச்சிருக்கானுங்க, என்ன கருமம்னு ஒன்றும் புரியல. நீ கண்டென்ட் கொடுக்கல, ஆவுன்னா வந்து கத்துற, எதுவுமே பண்ணல, நீ என்ன என்ன தகுதியோட அடிப்படையில் உள்ள வச்சிருக்காங்கன்னு தெரியல. உள்ள ரம்யா ஜோ போகும்போது நான்லாம் வந்து வாழ்த்து சொன்னாங்க, ஏன் ஒருத்தவங்க வந்து டான்ஸ் ஆடுறவங்க கீழே இருந்து ஒருத்தவங்க போறவங்க வந்து போயிட்டு நல்லா கேம் ஆடக்கூடாதா, நல்லா வந்து வெளியே வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதே நான் தான் சொல்றேன், உள்ள ஒண்ணுமே பண்ணல. நான் தகுதின்னு சொல்றது வெளியில இருக்கிறத வச்சு நான் சொல்லல, உள்ள போயிட்டு நீ என்ன பண்ண, என்ன கிழிச்சு அப்படிங்கிறது இருக்குல்ல. ரம்யா ஜோ ஒண்ணுமே பண்ண நண்பர்களே. லிட்டரலா அவங்க வந்து போயிட்டு முழுக்க முழுக்க அழுது டிராமா பண்ணி உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சீனை போட்டாங்க பாத்தீங்களா. இந்த உடம்பு சரியில்லை கார்டை எடுத்துட்டு வந்து வந்து பண்றாங்கன்னு சொல்லிட்டு எஃப்ஜே சொன்னதெல்லாம் வந்து தரமான ரிப்ளை. அதுக்கப்புறமா வந்து VijaySethupathi ரம்யா ஜோ போட்டு எவ்வளோ பொழந்தாரு, நீ இதுக்கு ஏதாவது பதில் சொல்றியாம்மா, இதுக்கு ஏதாவது பதில் சொல்றியாம்மான்னு கேட்டதுக்கு தப்பு தான் சார், அவ்வளோதான் சார், முடியல சார். என்ன என்ன பதில் இது? ஆக்சுவலாக வந்து அவங்க அவங்க எப்படின்னா வச்சுக்கலாங்க, அங்கே உள்ளே இருக்கும்போது யாராச்சும் ஏதாவது கேட்டால் உடனே ஏய் அச்சிருவோம் நான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க அசிங்கசியமா. ஆனால் வெளியில வந்து பேசும்போது வந்து அந்த அப்படியே வந்து அப்படியே பொட்டி பாம்பா அடங்கிடுறது. ஏன்னா நேற்றுக்கு வந்து விஜய் சேது வெளியே போன்னு சொன்னார். உடனே அந்த நேரத்தில் வெளியில் வந்து ஆஹா வெளியில போனால் பேமெண்ட் வராது, லீகல் இஷ்யூ வரும், நம்ம இதனால ஏதோ பிரச்சனை வருமே அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாக போனீங்க பார்த்தீங்களா? இதுதான் ரியாலிட்டியான ரம்யா. ஸோ அவங்களை தயவு செஞ்சு இந்த வாரம் மாதம் வெளியில் அனுப்பி விடுங்க. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்லாம் கொடுக்காதீங்க தயவு செஞ்சு. இல்லை மிட் வீக் எவிக்ஷன்லாச்சும் அனுப்பி விடுங்க, கண்டென்ட்டே கிடையாது. ரம்யாவெல்லாம் உள்ள வச்சுக்கிட்டு prajin எவிக்ட் பண்ணுறீங்களா? என்னடா மனசாட்சின்னு உங்களுக்கு கொஞ்சம் வச்சிருக்கா? சரி, நீங்கள் அப்படி ஓட்டின் அடிப்படையில் அடி அனுப்பிக்கிறீங்க. ஓட்டின் அடிப்படையில் அனுப்புனா கூட எஃப்ஜே தான் நீங்கள் அனுப்பியிருக்கணும். ரம்யா ரம்யா இல்லைனா கூட எஃப்ஜே அனுப்பியிருக்கணும். உண்மையுமே எஃப்ஜே தான் லிஸ்ட்ல இருந்திருப்பாங்களா? யாரும் ஓட்டு போடுறா இதுவே கிடையாது. அப்படி இருக்கும்போது எதுக்கு வச்சிருக்கீங்க, எதுக்கு ரோஸ்ட் பண்றீங்க? அதுக்கப்புறமா வந்து திவ்யாவோட ரோஸ்ட், திவ்யாவோட ரோஸ்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். அவங்களுக்கும் அவங்களோட கேமுக்கு வந்து இந்த ரோஸ்ட் அப்படி வந்து ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயம். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவங்க ஒரு கருத்தை முன் வைப்பாங்க. அதாவது கத்திக்கிட்டே இருக்கிறாங்க சார், கத்திக்கிட்டே இருக்கிறாங்க சார், நான் சொல்றதே கேட்க மாட்டாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் பாதி நேரம் கத்திக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்க ஒரு கருத்து சொன்னா வந்து இவங்க கேட்கணும்னு சொல்றாங்கல்ல, அதே மாதிரி இவங்க போயிட்டு மற்றவங்கள்ட்ட இவங்க இவங்கள்ட்ட யாராச்சும் ஒருத்தன் வந்து கருத்து சொல்ல வந்தா இவங்க அதை கேட்க மாட்டாங்க, இவங்க மற்றவங்கள சொல்றாங்க. ஸோ அதை தான் வந்து VijaySethupathi கரெக்டாக நோட் பண்ணி ரோஸ்ட் பண்ணார். இதெல்லாம் ஓகே. ஸோ இதுக்கப்புறமா வந்து ஆதிரையை நீங்கள் ஏன் கேட்கல, ஆதிரை ஏன் வந்து இவ்வளோ தூரம் பேம்பர் பண்ணுறீங்க அப்படிங்கிறது எனக்கு எழுதுகிற ஒரு கேள்வி. ஏன்னா ஆதிரை வந்து வெளியில நடந்த ஒரு விஷயத்தை வச்சு ஆக்சுவலாக வந்து வெளியில நடக்கிற விஷயத்த உள்ள போய் சொல்றதே தப்பு. அதை சொல்றதும் இல்லாமல் அதை ஒரு கேமாக யூஸ் பண்ணி அதை ஒரு பாயிண்டாக வச்சு நீங்கள் வந்து ஒரு கேம் ஒன்று ஆடிறீங்க வீட்டு உள்ளார. அதை VijaySethupathi கண்டிச்சிருக்கணுமா கண்டிச்சிருக்கூடாதா? வாட்டர்மெலான் வெளியில போனது வந்தது அப்படிங்கிறது வந்து வாட்டர்மெலானுக்கும் திவாகருக்கும் இடைப்பட்ட ஒரு விஷயம். அதே வாட்டர்மெலான் வீட்டு உள்ளார இருந்திருந்தாருன்னா நீங்க எல்லாரும் பேசியிருக்கிறதுல வந்து எனக்கு வந்து உடன்பாடு இருக்கு. வாட்டர்மெலான் அப்படிங்கிற ஒரு கண்டஸ்டன்ட் வெளியில போனதுக்கு அப்புறமா அவரை வச்சு ஒரு கேம் ஒன்று ஆடுறது, அதை வெளியில பார்த்துட்டு வந்து ஆடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு செயல். இதை ஏன் VijaySethupathi கண்டிக்கவில்லை அப்படிங்கிறதா என்னுடைய கேள்வி. நேற்று எபிசோட்ல வந்து ஆதிரையை போட்டு பொழந்துட்டாங்க, ஆதிரைக்கு வந்து செம்ம ரோஸ்ட் வந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுனாங்க. கடைசியில் ஆதிரையை வந்து ஆதிரைங்கிற ஒரு பேச்சை கூட எடுக்கல. இப்போ எப்படி நார்மலைஸ் பண்ணிட்டு போயிருக்காருன்னா VijaySethupathi அவர்கள் வந்து ஆதிரை பண்ணது கரெக்டு, வெளியில இருக்கிற விஷயத்த வச்சு கேம் உள்ள ஆடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணா எல்லாருமே கேம் ஆடலாமங்க. அவங்களோட பர்சனல் எடுத்து வச்சு கூட கேம் ஆடலாமே. தர்பீஸ் எவிக்ட் ஆனதுக்கு அப்புறமா அந்த விஷயத்தை பத்தி பேசுறதே பர்சனல் மாதிரி தான், அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற விஷயம். தர்பீஸ் உள்ள இருந்து இந்த கான்வர்சேஷன் வந்து இதை பேசியிருந்தாங்கன்னா அது பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் தர்பீஸ் வெளியில போனதுக்கு அப்புறமா தர்பீஸை யூஸ் பண்ணி உள்ள ஒரு கேம் ஒன்று ஆடுறாங்கல்ல, அதை ஏன் VijaySethupathi கண்டிக்கவில்லை? இது எதற்காக இப்படி பண்றாங்க அப்படின்னா வந்து VijaySethupathi வினோத்தை எழுப்பி ரோஸ்ட் பண்றது போன வார விஷயத்துக்கு. பட் ஆனா இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த முக்கியமா அந்த viyana வந்து பேச வருவாங்க, அப்ப வந்து நீங்க வந்து அம்மா நீ போம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவார் பாத்தீங்களா கேப்டன்ஷி டாஸ்க்ல, அதை எடுத்து இருந்தாலும் பேசுறாருங்க. அப்படி என்னையா உண்மை உனக்கு வினோத் மேல?
வினோத் மேல நீ விமர்சனம் வை, தப்பே கிடையாது. இந்த வாரம் நிறைய தவறுகள் பண்ணியிருக்காரு, அதை நீ கண்டிப்பா அட்ரஸ் பண்ணலாம். இதுக்கு போன வாரம் முந்தின வாரம் நடந்த விஷயம்லாம் வச்சு வினோத்தை வந்து டவுன் பண்ணி வினோத்துக்கிட்ட இப்படி ஒரு ஃபிளாஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி ஆதிரையை ட்ரிகர் பண்ணி விட்டு என்ன ட்ரை பண்றீங்க? வினோத்துக்கு நம்பர் ஒன் ஓட்டில் இருக்கு. இப்போ நான் பாயிண்ட்டுக்கு வரேன். வினோத்து தான் இப்போ வந்து டாப் ஃபர்ஸ்ட்ல இருக்காப்ல, ஓகேங்களா? டாப் ஃபர்ஸ்ட்ல இருக்க வினோத்தை டவுன் பண்ணிட்டு vjparvathy மற்றும் விக்ரம் இவர்களை வந்து டாப் டூக்கு கொண்டு வர்றதுக்கான வேலைகள் அப்படிங்கிறது வந்து சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கு. இதை விஜய் டிவி எப்படி பண்றாங்க அப்படின்னா, இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல நீங்க பார்த்துருப்பீங்க. எப்படி சொல்லியிருப்பாருன்னா, vjparvathy வந்து ஒரு கேமர், vjparvathy ஒரு கேமர், நீங்க நல்லா கேம் பண்றீங்க, உங்களுக்கு நல்லா புரிதல் இருக்கு. எப்படி? ம் சரி, ஓகே டன். இந்த சைடு வந்து விக்கல் விக்ரம், விக்கல் விக்ரம் வந்து அப்படியே பேம்பரிங் பண்ணி, அப்படியே விக்கல் விக்ரம் வந்து இது வரைக்கும் அந்த ஆள் பண்ண ஒரு தவறுகளை கூட நம்ம VijaySethupathi வந்து சுட்டி காட்டவே கிடையாது. ஆனா விக்கல்ஸ் விக்ரமுக்கு இவர் இறங்கி போராடி நீதி வாங்கி கொடுக்குறாரு. சாட்டர்டே எபிசோடு ஒரு ஃபுல் எபிசோடு விக்ரமுக்காக நடந்துச்சு. என்னடா அது விக்ரமே காமிக்கலையே, அப்புறம் எப்படி நடந்துச்சுன்னு கேக்குறீங்களா? ஏங்க, விக்ரம காமிக்கலனாலும் விக்ரம் அந்த பக்கெட் மேட்டரை ஒரு எபிசோடு ஃபுல்லா ஓட்டணுங்கிறது என்னங்க அவசியம்? விக்ரம் பேர் வெளியில வந்து விக்ரம் நல்லவன், இவங்க எல்லாரும் கெட்டவங்க அப்படிங்கிற ஒரு தோரணையை கிரியேட் பண்ணி விக்ரம டாப் டூ இல்லை டைட்டில் வின்னர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு பிளான் பண்ற மாதிரி எனக்கு தோணுது. ரெண்டாவது, நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, உள்ள ஒரு கண்டஸ்டன்ட் போயிட்டு வந்த ஒரு ஆளை வச்சு வெளியில ட்வீட் போட வச்சு மக்களோட மைண்டை மாத்துறதுக்கு ட்ரை பண்றாங்கன்னு ஃபேக் மேன் ஃபேக் மேன் ஒருத்தர் இருக்கா தெரியுமா, ரொம்ப நாளா சுத்திட்டு இருக்காப்புல. கேட்டா ஒரு உத்தமர், வல்லவர், நல்லவர் சொல்லி உருட்டுவானுங்க. இருந்தாலும் என்ன ட்வீட் போட்டுருக்காருன்னா வச்சுக்கோங்க, ஒரு ரிவ்யூவரா போட்டுருக்காருன்னா வச்சுக்கோங்களேன், vjparvathy வந்து வின்னர், விக்ரம் வந்து ரன்னர், அதுக்கப்புறம் திவ்யா ஃபோர்த் வந்து கானா வினோத்தா. ஆனா வன்மை இருக்கலாயா, உனக்கு இவ்வளோ வன்மலா இருக்கக்கூடாது. இன்னைக்கு திவ்யா சாரி நம்ம விஜய் பார்வதிக்கு கானா வினோத்துக்கும் இருக்கிற ஓட் டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது அங்க ரெண்டரை லட்சம் இருந்தா இங்க ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ஒன்னே கால் லட்சம்னு வச்சுங்களேன். கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் ஓட் டிஃபரன்ஸ்ல இருக்கிற ஒரு கண்டஸ்டன்ட்டை தூக்கி இன்னும் நாற்பது நாட்களே இருக்கிற நிலையில நீ வந்து ஃபோர்த்தில் போடுறன்னா உனக்கு அந்த ஆள் மேல என்ன வன்மம், நீ என்ன ட்ரை பண்றன்னா இதுதான் கல நிலவரம். vjparvathy தான் டைட்டில் அடிக்க போறாங்க, விக்கல்ஸ் விக்ரம் தான் இங்க வந்து ரன்னர் ஆக போறாரு, இவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் போட்டியே, கானா வினோத்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றதுக்காக நம்ம ஃபேக் மேன் அவர்கள் வந்து வெளியில இருந்து ஒரு போஸ்ட் ஒன்று போடுறாரு. ஃபேக் மேன், நான் ஃபேக் மேன் தான் சொல்றேன், அதுக்கு மேல நீங்க புரிஞ்சுங்க. ஃபேக் மேன் வந்து ஒரு ட்விட்டர்ல ஒரு போஸ்ட்டை போடுறாரு. இதை பின்தொடர்ந்து சில தற்கூரிகள் வந்து ஆமா Vino Vijay Parvathy winner runner.
ஒரு பெண் தான் வின்னர் ஆக போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் வந்து ஒரு உருட்டே உருட்டு உருட்டிக்கிட்டே இருக்கிறானுங்க. அப்போ வந்து கேம் ஆடுறவன் இத்தனை நாளாக வந்து எல்லா இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் என்டர்டைன்மெண்ட் பண்ணி ஒருத்தன் வந்து முன்னேறி வந்து ஒருத்தன் வந்து கப்பை அடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறத வந்து விஜய் டிவியே பிளான் பண்ணி ஒரு ஆளை வச்சு ட்வீட் போடுது அப்படின்னா எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு பார்த்துங்க. இது முழுக்க முழுக்க இந்த வீக்கெண்ட் எபிசோட் அப்படிங்கிறது வந்து ரெண்டு பேரை வந்து ஹீரோ வில்லன் கான்செப்டில் கொண்டு வந்துட்டு மற்றவங்களை எல்லாரும் டம்மி பண்ணிட்டு மற்றவங்களை வந்து ஒரு சைட் கேரக்டர் மாதிரி கிரியேட் பண்ணுறதுக்கான ஒரு வேலை தான் VijaySethupathi அவர்களும் விஜய் டிவியும் பிளான் பண்ணி பண்ணுது. பட் ஆனால் மக்கள் ஓட்டு அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து அதில் தப்பாக காமிக்கலாம், இல்லை வந்து டைட்டிலே மாற்றி கொடுக்கலாம். சோசியல் மீடியாவில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வினோத்க்கு இருக்கும் ஆதரவு என்ன அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். ஸோ அதை வச்சு யார் வின்னர் ரன்னர் ஆவார் அப்படிங்கிறது வந்து நீங்களே முடிவு பண்ணீங்க. மக்களாகிய உங்கள்கிட்ட இந்த விஷயத்தை நான் விடுறேன், நீங்களே முடிவு பண்ணீங்க. உண்மையாகவே யாருக்கு வெளிப்படையான மக்கள் ஆதரவு இருக்குது அப்படிங்கிற யதார்த்தமான கள நிலவரத்தை எடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். இவங்க எல்லாருமே செட் பண்ணி வச்ச ஒரு கிரியேட்டிவ், அதாவது வந்து இவங்க பிளான் பண்ணி இப்படி தான் போகணும் அப்படிங்கிறது வந்து இவங்க ஒரு நேரத்தை செட் பண்ணி அதை மக்கள் மனசில் மூளைச்சலவை செய்து இப்படி தான் போயிட்டு இருக்கு, இவங்க தான் வின்னர் ஆவாங்க அப்படிங்கிற மைண்டை கிரியேட் பண்ணுறதுக்காக இவங்க பண்ணுறாங்க நண்பர்களே. ஸோ இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேக். நம்மளோட ஃபேக் மேன் போட்டதாக இருக்கட்டும், விஜய் டிவி VijaySethupathi வீக்கெண்ட் எபிசோடுங்கிற பேரில் வந்து சில பேரை வந்து மேலே ஏற்றி விடுறதுக்கு பண்ணுற விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படி வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு உங்கள் நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்க. அப்படின்னா தான் வியூஸ் நல்லா போகும். லைக்கை போட்டு விடுங்க, ஹை பட்டன் தட்டி விடுங்க. இதே மாதிரி நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.